Welcome to Tech Civil Dubai. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்கிட்ட நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, விசிட்டிங் விசா மூலம் துபாய்க்கு வந்து நம்மளால் வேலையை கன்ஃபார்மாக தேடி எடுக்க முடியுமா? ஸோ விசிட்டிங் விசாவுக்கு எவ்வளோ செலவாகும்? ஒரு மாதம் இங்கே துபாயில் தங்குறது, எங்கே தங்குறது, அதுக்கு எவ்வளோ செலவாகும்? இங்கே நமக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் இப்போ பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம ஃபஸ்ட் டைம் வரோம், யாருமே தெரியாது அப்படின்னா எங்கே ஸ்டே பண்ணி எப்படிலாம் ஒர்க்கு தேடுனா வந்து ஒர்க்கு கிடைக்கும் அப்படின்றதுக்கான டீட்டெயில் பற்றின வீடியோ தான் இது. ஸோ நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ துபாய்க்கு வந்து நம்ம வரோம் அப்படின்னா படித்த வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை லேபர் ஒர்க்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா விசிட்டிங் விசா கண்டிப்பாக வேணும். ஸோ அந்த விசிட்டிங் விசா வந்து பார்த்திங்கன்னா 30 நாள் இங்கே தங்குறதுக்கான வந்து செலவு வந்து 400 திராம்ஸு. அதே 60 நாளைக்கு வந்து இங்கே தங்குறதுக்கான செலவு வந்து பார்த்திங்கன்னா 700லேருந்து 750 திராம்ஸு. அதே நம்ம 90 நாள் இங்கே தங்குறோம் அப்படின்னா, அதாவது 3 மாதம் தங்குறோன்னா 1000லேருந்து 1200 திராம்ஸ் வரை செலவாகும். ஸோ இதில் உங்களுக்கு வந்து எது ஓகேவாக இருக்கோ அத்தனை நாள் நீங்கள் தங்குற மாதிரி விசிட்டிங் விசா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். செகண்ட் ஒன்று வந்து டிக்கெட்டு. இந்தியாவிலேருந்து துபாய்க்கு வரத்துக்கு வந்து ஃப்ளைட் டிக்கெட் வந்து 10,000லேருந்து 35,000 வரை வந்து உங்களுக்கு வேரியேஷன் இருக்கும். அதாவது ரம்ஜான் டைமில் வந்து அங்கேருந்து இங்கே வரும்போது ரேட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம டிக்கெட் ரேட்டு வந்து ஃபிக்ஸிங்காக சொல்ல முடியாது. 10,000லேருந்து 35,000க்குள்ளே அதோடைய ரேட் வந்து வேரியேஷன் இருக்கும். நீங்கள் வர அந்த மாதத்தை பொறுத்து அது வந்து மாறுபடும். அதே மாதிரி ரிட்டன் போகும்போதும் பார்த்தீங்கன்னா ஜூன் ஜூலை இங்கேருந்து நம்ம போகிறோம் அப்படின்னா டிக்கெட் ரேட் வந்து இங்கேருந்து போகிற ரேட் அதிகமாக இருக்கும். ஏன்னா இங்கே வெக்கேஷன் டைமு, பசங்க அதாவது ஸ்கூல் வந்து லீவ் விடுற டைம், நம்ம ஊரில் எப்படி மே மாதம் லீவோ அந்த மாதிரி லீவ் விடுற டைம்ன்றனால இங்கேருந்து போகிற டிக்கெட்டுடைய ரேட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் எந்த நம்ம மாதம் வரோமோ அந்த மாதத்தை பொறுத்து வந்து ரேட்டு வரத்துக்கும் போகிறதுக்கும் வந்து வேரியேஷன் இருக்கும். ஓகே, இப்போ வந்து துபாய் ரீச் ஆகிட்டிங்க. இங்கே வந்து 7 மாநிலம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்டை பொறுத்து ரேட் வேரியேஷனும் இருக்கும். துபாயில் நீங்கள் தங்குறீங்கன்னா அதுக்கு ஒரு ரேட் இருக்கும். இப்போ ஷார்ஜாவில் தங்குறீங்கன்னா அதுக்கு ஒரு ரேட் இருக்கும். உமர் கோயின், ஃபுஜாரா, ராசல் கைமா, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி ரேட் வேரியேஷன் இருக்கும். இப்போ நீங்கள் துபாயிலே தங்குறீங்க, அங்கே வந்து எனக்கு ரூம் வேணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 500லேருந்து 600 திராம்ஸ் வரை செலவாகும் வெறும் ரூமுக்கு மட்டுமே. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆள் மட்டும் இருக்க மாட்டீங்க, 10 பேர் வரை இருப்பாங்க. ஒரே பாத்ரூம் தான் இருக்கும், கொஞ்சம் நெருக்கமாக தான் இருக்கும். இன்னும் ராசல் கைமா, உமர் கோயின்லாம் போனீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ரூம் ரேட்டும் உங்களுக்கு 350லேருந்து 400 திராம்ஸ் வரை இருக்கும். எதுக்காக இருந்தாலுமே மேக்ஸிமம் உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சு நீங்கள் போய் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் ஹிந்தியும் ஓரளவுக்கு கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வர்றது ரொம்ப பெட்ரு துபாயை பொறுத்தவரை. ஸோ ஓகே, இது வந்து ரூம் வேரியேஷன் இந்த மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு. இப்போ ஃபுட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு ஹோட்டலில் போயிட்டு நம்ம ஒரு மாதம் ஃபுல்லாக இந்த ஹோட்டலில் நாங்கள் சாப்பிட்றோம், எனக்கு ஒரு மாதத்துக்கான அமௌண்ட் சொல்லுங்கள் அப்படின்னா காலையில் வந்து அவன் ஹோட்டலில் சமைக்கிற எந்த ஃபுட்டு வேணாலும் நம்ம சாப்பிட்லாம். ஆனால் அது வந்து ஒரு லெவல் தான். இட்லினா 3, தோசைனா 3, அந்த மாதிரி அது 2 அந்த மாதிரி ஐட்டம் தான் கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து காலை சாப்பாடு மட்டும் எனக்கு வேணும்னா 120 திராம்ஸு. அதே வந்து மதிய சாப்பாடு வேணும் அப்படின்னா 200 திராம்ஸு. எனக்கு நைட்டு சாப்பாடு சேர்த்து வேணும்னா 400 திராம்ஸ். இந்த மாதிரி 3 வேளையும் சாப்பிட்ணும் அப்படின்னா ரேட்டு வேரியேஷன் அந்த மாதிரி மாறும். 400, 350 அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு பொறுத்த மாதிரி ஒவ்வொரு ஹோட்டல்ஸோடைய அந்த குவாலிட்டியை பொறுத்து அதோடைய ரேட் வேரியேஷன் இருக்கும். ஸோ ஓகே, ஃபுட்டும் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம வந்து ஒர்க்கு எப்படி தேடுறது அப்படின்னா, இந்த மாதிரி நாக்குரி, இண்டீடு, அதுக்கப்புறம் லிங்க்டின், இந்த மாதிரி வெப்சைட்லாம் போயிட்டு உங்களுடைய ரெஸ்யூம் வந்து அப்டேட் பண்ணி வைங்க. ஸோ எல்லா கம்பெனிலையும் மேக்ஸிமம் எக்ஸ்பீரியன்ஸாலே வந்து தேட மாட்டாங்க. எப்போயாவது 1-2 கம்பெனியில் வந்து அர்ஜென்ட்டுக்காக ஃப்ரெஷரையும் வந்து தேடுவாங்க. சம்பளம் வந்து நமக்கு கம்மியாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக உள்ளே போகிறதுக்கு தேவை. ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரி வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ அந்த மாதிரி விஷயம் மூலம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்கள் உங்களுக்கு வேலை வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நேம் போர்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் வந்து ஒர்க்கு போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லா ப்ராஜெக்ட் நடக்கிற இடத்துலையுமே ஒரு கம்பெனி போர்டு வந்து இருக்கும். ஸோ இந்த கம்பெனி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதை எப்படி காண்டாக்ட் பண்ணணுன்ற மெயில் ஐடி இருக்கும், ப்ளஸ் அதோட மேனேஜர் நம்பர் இருக்கும். ஸோ அது மூலம் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் பேசினாலும் சரி, இல்லை அந்த நம்பருக்கு ரெசியூம் அனுப்புனாலும் சரி, இல்லைன்னா இந்த கம்பெனியோடைய ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் எந்த ஒரு துபாயில் இருக்கீங்கன்னா துபாயில் நீங்கள் இருக்கிற இடத்துல நியர் மீ கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ்ன்னு கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு கூகுளில் எல்லா கம்பெனியோட லொக்கேஷனும் வரும். அந்த கம்பெனிக்கு அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டு உங்களோட ரெசியூம் கொடுத்து நீங்கள் பேசினாலும் சரி, எப்படியாவது நீங்கள் எல்லா நிறைய எத்தனை கம்பெனிஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஜாப் கண்டிப்பாக ஒரு இடத்துல கிடைக்கும். நீங்கள் கொடுத்த உடனே இல்லைனாலும் ஒரு மாதத்துலையோ இல்லை 20 நாள்லையோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வேக்கன்சி தேடும்போது கண்டிப்பாக நீங்கள் அந்த உங்களோட ரெசியூம் கண்ணில் மாட்ட வாய்ப்பு இருக்குது. ஸோ கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. ரெஃபரன்ஸ் இருக்கவங்க பிரச்சனை இல்லை, ரெஃபரன்ஸ் இல்லாதவங்க கண்டிப்பாக வேலை தேடி எடுத்தாகணும். எந்த அளவுக்கு நீங்கள் அலைஞ்சி உங்களோட ரெசியூம் கொடுக்குறீங்களோ, இல்லை லேபராக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு அலைஞ்சி நீங்கள் ஒவ்வொரு இடமா போய் பேசுகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல வேலை இல்லைனாலும் அது மூலம் உங்களுக்கு வேறு யார் மூலமாவது வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ மஸ்ட்டு இந்த மாதிரி விஷயத்தில் ட்ரை பண்ணிங்கன்னா மட்டும்தான் வேலை கிடைக்கும். இல்லை அப்ளிகேஷனு இல்லை வேறு ஏதாவது வெப்சைட் அந்த மாதிரி வேலை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்ஸ் நீங்கள் துபாய் விசிட்டிங்கில் வந்துட்டு போகிறீங்க அப்படின்னா மினிமம் 60,000 கண்டிப்பாக செலவாகும். டிக்கெட்டு, விசிட்டிங் விசா, இங்கே வந்து ஸ்டே பண்ணுற ரூமு, ப்ளஸ் ஃபுட்டு, அப்புறம் நீங்கள் உங்களுக்கு டேக்ஸி, இங்கே நீங்கள் ஒவ்வொரு இடமும் தேடி அலையிறதுக்கு போகிறதுக்கு ரீச் ஆகிறதுக்கு டேக்ஸி. ஸோ இது எல்லாத்தையும் ஓவராலாக பார்க்கும்போது கண்டிப்பாக 60,000 இல்லாமல் நீங்கள் துபாய் வந்து வேலை தேட முடியாது. ஸோ இவ்வளோ செலவு பண்ணி வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை எடுக்கணுன்ற எய்மில் வாங்க, கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சேனல் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.